நமது குலதெய்வம் பசும்பொன் தேவரையாவையும் நமது குலதெய்வம் பசும்பொன் தேவர் ஐயா அவர்களையும் எனது முன்னால் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களையும் தாய்மார்களையும் முதற்கண் வணங்கி எனது சிற்றுரையை ஆரம்பிக்கின்றேன். இந்த சங்கம் 1919ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு ஒரு நூறாண்டு காலமாகிவிட்டது. இன்று வரை அந்த சங்கத்தை விளக்கித்தான் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அந்த அளவுக்கு நமது சங்கம் வளர்ச்சி அடையாமல் உள்ளது. ஏற்கனவே நமது மக்கள் வீரம், விவசாய நிலம், முரட்டுத்தனம் இவைகளை மூலதனமாக கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காகவும் கிராம சமுதாயங்களை உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் இந்த சங்கம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு பட்டாதாரர்களாகவும் மிட்டாதாரர்களாகவும் சமீந்தார்களாகவும் வாழ்ந்துள்ளார்கள். இவர்களுக்கு வேறு எந்த தேவையுமே இல்லை. ஆனால் நமது சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு இந்த சங்கத்தை பார்த்து பின்னால் ஆரம்பித்தவர்கள் இன்று ஒரு அரசாங்கத்தை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் அடைந்துள்ளார்கள். ஆனால் நாம் இன்னும் பின்தள்ள இருக்கின்றோம் என்று கொள்கிறேன். மேலும் அது இந்த இந்து மதத்தை பரப்புவதற்காக விவேகானந்தரை அமெரிக்காவுக்கு அனுப்பினோம். கல்வி நிலையங்களை ஆரம்பிக்கிறதுக்காக நாம சொந்த நிலங்களை, விலைமதிப்பற்ற நிலங்களை தானமாக வழங்கினோம். சங்கம் அமைப்பதற்காக நமது மன்னர்கள் பொருட்செலவு செய்தார்கள். அரசாங்கங்கள் அலுவலகங்கள் ஆரம்பிக்கிறதுக்காக தான் வாழ்ந்த அரண்மனையை இனாமாக வழங்கினார்கள். ஆனால் நாம் நமக்காக எதுவும் செய்து கொள்ளவில்லை. இன்று நமக்கு ஒழுக்கமான ஒற்றுமை, உயர்வான கல்வி, மேன்மையான செல்வம், பொருளாதாரம், இதுதான் நமக்கு முக்கியம். அதை எடுப்பதற்காக இன்று ஒரு கல்வி நிலையம் ஆரம்பிக்கலாம் என்பதற்காக வேண்டி நாம் ஒரு இடத்தை தேர்வு செய்து அதற்கான ஆலோசனை கூட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் உங்களை இந்த சங்கம் ஒற்றுமையாக வளர்வதற்கும் இந்த கல்வி நிலையம் மேம்படுவதற்கும் உங்கள் மேலான ஆலோசனையை வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்ற என்னுடைய சிற்றுரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.